அண்ணா வணக்கங்கண்ணா, Kunnathur Duraisamy Borewell mechanic பேசுகிறேங்க. இந்த பாயிண்ட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா திருச்சூருங்கண்ணா. இந்த போர் பார்த்தீங்கன்னா 600 அடிங்க. 550 அடிக்கு 1 இன்ச் பைப்பில் மோட்ரு மாட்டியிருந்தாங்கண்ணா. போர் அண்ட் அப் மோட்ருங்க. போய் மோட்ரு வரல அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. போய் மோட்ரு நம்ம ரிலீஸ் பண்ணி மேலே எடுத்து கொடுத்தாச்சுங்கண்ணா. பார்த்தீங்கன்னா இது ஒரு 20 அடி மண் சேரெல்லாம் இருந்திருக்குதுங்க. அதனால தான் நம்மளுக்கு மோட்ரு வரலைங்கண்ணா. போய் நாங்கள் ராடெல்லாம் விட்டு அடித்து மோட்ரு நல்லபடியாக ரிலீஸ் பண்ணி எடுத்து கொடுத்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லேருந்து பார்த்து கூப்பிட்டாங்க. அவ்வளோ தூரம் போய் நாங்கள் அவங்களுக்கு நல்லபடியாக மோட்ரு எடுத்து கொடுத்தாச்சுன்னா. கேபிளெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், 2 3 4 மடிஞ்சு மோட்ரு சைடெல்லாம் போய் நல்லா பிடிச்சிருச்சுங்க. இதே கேசிங் கிட்டே வரலைங்க, கொஞ்சம் அப்படி இப்படின்னு திருப்பி தான் எடுத்தேங்க. நம்ம யூடியூப் சேனல் பார்த்துக்கவங்களாம் லைக் பண்ணுங்கண்ணா, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணி விட்ருங்கண்ணா. நம்ம மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி வீடியோ, புது புது வீடியோ வந்துகிட்டே தான் இருக்குங்க. சப்போர்ட்.